அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். சுறுசுறுப்புடன் இயங்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, தங்களது ஜென்ம ராசி மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராசி அதிபதியான சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் தங்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தங்களுக்கு ஏராளமான பொருள் வரவும் தனவரவும் ஏற்படும். சிறப்பான இன்ப அனுபவங்கள் உண்டாகும். சில ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் மற்றும் வாகன வசதிகள் ஏற்படும். செல்வந்தர்களின் நட்புகளும் உண்டாகும். தங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து இருப்பதால் குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். திருமண வயது வந்தும் திருமணமாகாத அன்பர்களுக்கு வீட்டில் திருமண பேச்சுக்கள் ஆரம்பம் ஆகும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. வீட்டிற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தங்களது ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் புதன் அமர்ந்து இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்ந்து இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியிலும் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடன் மேற்கொண்டு அவற்றில் தாங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளையும் பெறுவீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பேசும் அளவிற்கு தங்களது செயல்பாடுகள் இருக்கும். தங்களது ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து இருப்பதால் தாயாரின் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சில ரிஷபராசி அன்பர்களுக்கு விருப்பம் இல்லாமலேயே தீயவர்களுடைய தொடர்பும் அதனால் சில தீமைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் மற்றவர்களிடம் நன்கு பார்த்து பழகி கொள்வது மிகவும் நல்லது. ஒரு வேலையை எடுத்தோம் கவித்தோம் என்று இல்லாமல் சற்று ஆலோசித்து அந்த வேலையில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. தங்களது ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் மிகவும் யோகம் தரக்கூடிய அமைப்பாகும். சீருடை பணியாளர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள்.
தங்களது நேர்மறையான எண்ணங்களே தங்களை மிகவும் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை எளிதில் பெறுவீர்கள். பெண்களுக்கு தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். தங்களது ஆசைகள் அனைத்தும் எளிதில் நிறைவேறுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரிஷபராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இவற்றை தவிர்ப்பதற்கு தங்களது குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாகவே அமைந்துள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் தேவை. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகள் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினாறாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பகல் முதல் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. துர்க்கை வழிபாடு தங்களுக்கு சிறப்பினை தரும். மகாலட்சுமி வழிபாடு தங்களுக்கு பலத்தை அளிக்கும். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்திற்கு பதினேழாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பதினைந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு நான்காம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது.
சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.